மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பும் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். இந்த வீடியோவில் ஒரு தனியார் நிறுவனத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பற்றின தகவலை பார்த்துடலாம். ஆண் பெண் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் மூலியமாக அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சா நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவில் SPP SILK தனியார் நிறுவனத்திலேருந்து ஒரு 8 வேலை வாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. என்னென்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா sales manager, supervisor, purchase entry, billing and cashier, customer care executive, security, electrician இந்த வேலைக்கெல்லாம் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஆண் பெண் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 15,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சம்பளம் மட்டும் இல்லாமல் இன்சென்டிவும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேனேஜருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சூப்பர்வைசருக்கு கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 18,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பர்ச்சேஸ் என்ட்ரிக்கு கல்வி தகுதியாக எனி டிகிரி டிப்ளமோ முடிச்சு கேட்டிருக்காங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 18,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குறாங்க. பில்லிங் அண்ட் கேஷியருக்கு குறைஞ்சபட்ச கல்வி தகுதியாக 12th any degree and diploma முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 18,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு குறைஞ்சபட்ச கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இதுக்கு பெண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. 16,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டிக்கு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 15,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குறாங்க. எலக்ட்ரீஷியனுக்கு அனுபவம் உள்ளவர் கேட்டிருக்காங்க. 18,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தனியார் நிறுவனம் பார்த்தீங்கன்னா வெளியூர் ஆட்களுக்கு தங்கி வேலை செய்யறதுக்கு விடுதி மற்றும் உணவு வசதி பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. விடுதி உணவு வசதி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மட்டும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஈரோட்டில் ஈஸ்வரன் கோயில் வீதியில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.